மக்களே, இப்போ தான் என் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டிட்டு பாருங்கள். எண்ணூரில் இப்போ ப்ரைடல் mehandi அண்ட் மேக்கப் இருக்குது. அதை முடிக்கிறதுக்காக தான் கிளம்பியிருக்கேன். எங்கள் கூட சேர்ந்து எங்கள் அக்காவும் ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன்னா அச்சு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கே போக போகிறோம். போகும்போது எங்கள் குழந்தைங்களோட அட்ராசிட்டி தாங்க தாங்கவே முடியல. அவங்க எப்பவும் போல் நாங்கள் ட்ராவல் பண்ணோம் பார்த்தீங்களா, வேனில் போகிற மாதிரி, அதுன்னு நினச்சிக்கிட்டு இதுக்கும் அதுக்கும் நடந்துக்கிட்டு ஒரு இடமா உட்காரவே இல்லை. ரொம்பவே ஃபன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. என் பையனை பார்த்தீங்களா, அப்படியே ஒரு வழியாக எல்லாரையும் கூட்டிக்கின்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் வந்துட்டோம். ஸ்டேஷன் வந்த மொதல் வேலையே ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி அது சாப்பிட்லாமா இது சாப்பிட்லாமான்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டமாகவே போயிடுச்சு. ஈவினிங் கிளம்புன அர்ஜென்ட்டில் எதுவும் சாப்பிடவும் இல்லை. சரி ஓகேன்ட்டு முன்னேறி வந்தாலே எப்போவுமே அந்த பாய் கடை பிரிஞ்சு தான். அங்கேருந்து பிரிஞ்சு வாங்கிட்டு வந்து ட்ரெயின் ஏறிட்டு அங்கேயே உள்ளே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட சந்தோஷத்தில் எல்லாம் தக தகன்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு எங்கள் அக்கா பொண்ணும். என்ன ஸ்டாப்பிங்காக வந்துடுச்சு. நாங்களும் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்த நேரம் ட்ரெயின் ரொம்பவே காலியாக இருந்தது. ஏன்னா லேடிஸ் பெட்டியில் சுத்தமாக யாருமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. வீட்டுக்கும் வந்துட்டோம். ஆனால் வந்த உடனே என் பையனுக்கு மொதல் வேலையே டிவி போட்டு ஏதாச்சும் ஒரு பொம்மை சேனல் பார்த்தே ஆகணும். அப்புறம் தான் மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிப்பான். எனக்கும் ப்ரைடலுக்கு டைம் ஆகிடுச்சி. சரி ஓகே அம்மா வந்தோடனே கிளம்பலான்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக அம்மா வந்துட்டாங்க. நானும் ப்ரைடலுக்கு கிளம்பிட்டேன். இப்போ ஒர்க் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாளங்குப்பம் பீச் பஸ் ஸ்டாப்புக்கு மேலே இருக்க பார்லர் தான். கரெக்டாக வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி இருக்கும். ஆனால் நான் ஃபோர் ஓ கிளாக் போல் மெஹந்தி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொபைலில் டிசைன் கிளைண்ட்டுக்கிட்ட காட்டும் போது அவங்களா ஒரு டிசைன் செலக்ட் பண்ணாங்க. இந்த டிசைன் போடுங்கன்னு சொல்லி அந்த டிசைனை அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். அவுட்புட் ரொம்ப நல்லாவே இருந்தது. டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு கிளைண்ட்டுக்கு. நடுவில் கொஞ்சோண்டு பிரேக் எடுத்துகிட்டு காஃபி கொடுத்தாங்க அக்கா. அவங்க காஃபி வாங்கி குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு செகண்ட் கிளைண்ட்டுக்கும் mehandi ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். இதுவும் டிசைன் அவங்களா செலக்ட் பண்ணி தான் எனக்கு சொன்னாங்க. டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கிளைண்ட்டுக்கும் mehandi போட்டுட்டேன். இந்த மூணு கிளைண்ட்டுமே ஒரே ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். பூ பார்ட்டி ஃபங்க்ஷனுக்காக நம்மக்கிட்ட mehandi போட்டுக்கிட்டாங்க. அவங்களும் ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு என் பையன் கால் பண்ணிவிட்டு, அம்மா நாங்கள் சாப்பிடவே இல்லை, எங்களுக்கு ரைஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தான். அவங்க எல்லாருக்காகவும் தான் ரைஸ் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நான் இந்த விலாகை முடிக்கிறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் மேக்கப் பண்ண போகணும். அதோட வீடியோ பார்ட் டூவாக நான் இதே யூடியூப்பில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு விலாக் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks to வாட்சிங்.